மேடை பேச்சுகள்லாம் கேட்டுத்தான் பழக்கம், மேடை பேசுறது அவ்வளோ அதிகமாக இல்லை. அனைவருக்கும் மதிய வணக்கம். சொல்வழி பயணம் யூடியூப்பில் வந்து கொண்டிருந்த போது எல்லா இல்லத்தில் இருக்கக்கூடிய நூலகத்தில் வைத்து இரண்டு மூன்று எபிசோடுகள் வந்து பவா வந்து அங்கே ஆனந்தவிகடனிலிருந்து வந்து அதை வீடியோகிராஃப் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவங்ககிட்ட பேச போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரிகள் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நண்பர் பேசும்போது சொன்னார் இரு சொல், இதெல்லாம் வந்து பைபிளில் சொல்லப்பட்ட வார்த்தை. இப்போ புதிதாக வந்திருக்கக்கூடிய கல்கி டூ எயிட் நைன் எயிட் நினைக்கிறேன். நான் ரெண்டு தடவை பார்த்தேன், பாதி வந்து எனக்கு புரிஞ்சிருக்குது. அந்த ஒரே வார்த்தை தான் கல்கிங்கிற அந்த ஒரு வார்த்தை நவீன விஞ்ஞானமும் இலக்கியம் மத நம்பிக்கைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுது. இந்த கண்டென்ட் ரைட்டிங்க்கு வந்து இப்போ வந்து சாஃப்ட்வேர் இல்லைன்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு ஆறு லட்சம் பேக்கேஜ், பன்னெண்டு லட்சம் பேக்கேஜ் இருக்குது. ஆனால் கண்டென்ட் ரைட்டிங் பெஸ்ட்டாக எழுதுகிறவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதே நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துல தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும்தான். உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல, இந்துஸ்தான் லீவர் சோப்பு எல்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்களுடைய கிரியேட்டிவ் டிவிஷனுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாடுகளுக்கும் பொதுவாக ஒரு கான்செப்ட் எடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நீங்கள் ஃபஸ்ட்டில் அடுப்புக்கறி வச்சு பல் விளக்குறீங்க. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அடுப்புக்கறியும் காமன் சால்ட்டு தான் வந்து உங்களுடைய பல்லை பாதுகாக்கும். முதல்ல அது பாதுகாக்காது, நீங்கள் பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து என்ன சொல்லுது அந்த கண்டென்ட் வந்து இப்போ மாற்றி சொல்லுது, உப்பும் கறியும் தான் வந்து உங்களுடைய உண்மையான பல்லை பாதுகாக்கும் அப்படிங்கிறது. அந்த கண்டென்ட்டில் வந்து வேல்யூ, அதனுடைய உண்மைத்தன்மை, பவாவனுடைய சொற்களிலும் அவர் மனிதர்களிடத்தில் கடத்தி செல்கின்ற அன்பும் வந்து உண்மையானது. அதனால தான் பவாவின் சொல்லுக்கு வந்து உலகம் முழுக்கவும் நானும் அதற்கு நிறைய நேரம் அடிமையாகி பார்த்துருக்கேன். ஏன் அவர் வந்து அடிக்கடி போட்டுட்டு இருப்பார், வேணும் யூடியூப்லேயே ஆளக்கானா பேச மறந்துட்டாரா, டிராவல் பண்ண போயிட்டாரு அப்படின்னு அதை நினச்சி கேட்கும்போது அவர் ஸ்ரீலங்காவில் இருந்தார். யாழ்ப்பாண நூலகம் வந்து சிதைக்கப்பட்டதும் அது புதிதாக நூலகம் உருவாகுவதற்கும், நான் மதுரையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலம் என்னுடைய பள்ளி காலத்தையும் அலுவ பிஎஸ்என்எல் பத்தாண்டுகள் பணிபுரிந்ததையும் கழித்திருக்கின்றேன். மதுரையில் வந்து முதன் முதலாக வீரமாமுனிவர் வந்தது அங்கு இருக்கக்கூடிய அச்சகத்தில் தான் ஃபஸ்ட்டு தமிழ் பைபிள் அடிக்கப்பட்டது. I think நான் தமிழுக்கே ஒரு பிரிண்டிங் வந்தது முதல்ல மதுரையில் தான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மதுரையில் இந்த கண்டென்ட் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அங்கே அடிக்கிற போஸ்ட் மாதிரி வந்து இங்கே இருக்கவே இருக்காது. பவா வந்துங்கிற இடத்துல இலக்கிய பெருவிழாக்களில் இருந்ததை காட்டிலும் இப்போ நீங்கள் எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் மதுரையில் பிள்ளையார் சொல்லி போட்டால் தான் நல்லா நடக்கும். ஏன்னா கண்டென்ட் ரைட்டிங் உண்மையான உருவாக்குபவர்கள் இருக்கிறார்கள். உண்மையான உருவாக்கம் சொல்வழி பயணமாக ஆனந்த விகடனில் கண்டென்ட் புஸ்தகமாகவும் யூடியூப்லேயும் வந்தது. நான் படித்தது பாதி படித்தேன், நான் யூடியூப்பில் முழுக்க கேட்டேன் நான். அப்போ அது ஏன்னா பவானுடைய சொல் வலிமை, அவர் அந்த அன்பினால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து என்னை வந்து அதிகமாக சென்றடையுதுன்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலானவர்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். இது போன்ற நல்ல மொழிபெயர்ப்புகள் இந்த நாட்டிற்கும் ஏன் இந்த உலகத்திற்குமே இந்த நம்ம தமிழ் மொழியாக வரட்டும் என்று வேண்டி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த புத்தகத்தில் முதல் கட்டுரை பேர் வந்து அவமானம். நான் அதை எங்கேருந்து ஆரம்பித்தேன்னா, சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரோட்டரி கான்ஃபரன்ஸ் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ ஒரு நம்ம டீச்சர் சொன்னார்ல, நீங்கள் உங்களை கூப்பிட்றது வந்து காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி, அது மாதிரி இந்த ரோட்டரி கிளப்பு லயன்ஸ் கிளப்பில் என்னை கூப்பிட்றது வந்து அவங்களே அவங்க சொந்த காசு கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி. ஆனால் எங்கேயுமே போய் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து இந்த உலகத்துக்கு தேவை, உங்கள் சேவையினால தான் மழை பெய்யுது அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. அப்புறம் இந்த ஆடையூர் ரவி வந்துருக்காப்புல என் ஃப்ரெண்டு, அவன் வந்து தலைவா நான் உலகத்துலேயே ஒரு புரிய ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை இது வரலாம் அப்படின்னா. ஏன் இல்லை நீ உங்களை கூப்பிட்ற, இவங்க உன்னை கூப்பிட்றாங்க திரும்பி திரும்பி, நீ போய் இவங்களெல்லாம் திட்டுற ஒரு மணி நேரம், அவங்களுக்கு நல்லா சோறுலாம் போட்டு சால்வெல்லாம் போட்டு கவரில் பணம் வேறு கொடுக்குறாங்க, இந்த லாஜிக் மட்டும் எனக்கு புரியல, நான் நீ அந்த அவங்களே கேள்வி புரியும் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ரோட்டரி கிளப்புக்கு போனோடனே ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் முடித்தோடனே விவிஐபி அப்படின்னு ஒரு லான்ச்சு, அப்படி ஒரு நாலஞ்சு சென்டரில் சாப்பாடு கொடுத்தாங்க மதியானம். நான் எப்பயுமே இந்த நண்பர்களோடு தான் சாப்பிட போவேன். இன்னைக்கு காலையில் கூட எங்கள் நண்பர்கிட்ட பேசினேன். ஜெயகாந்தன் எங்கே போனாலும் அவருடைய நண்பர்கள் ஒவ்வொருத்தராக வந்து இருப்பாங்க. நான் என்னுடைய ஒரு அனுபவத்தை சொன்னேன். இந்த திருவண்ணாமலை கணேஷ் இன்டர்நேஷ்னல் ஒரு லாட்ஜ் இருந்துச்சு அப்போ, அதான் திருவண்ணாமலை பெஸ்ட் லாட்ஜ். அங்கே தான் ஜேகேக்கு நான் ரூம் போட்டிருந்தேன். அப் அந்த காலத்தில் அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாடகை கொடுத்தலாம் அப்படின்னு போட்டேன். கிட்டத்தட்ட நான் அந்த ரூமை வெக்கேட் பண்ணும்போது பதினேழு ரூமுக்கு அவன் காசு கேட்டான். பதினேழு ரூமுக்கு முப்பத்தஞ்சு பேருக்கு மேலே வந்துட்டாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸு. நைட்டு ஃபுல்லாக வந்துன்னே இருப்பாங்க. வந்து சார் பவா சொன்னார் சார் அப்படின்னு ரூம் கீ வாங்கிக்குவாங்க. அப்படியே எல்லாரும் தங்குவாங்க. அப்புறம் திடீர்னு வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சார் பில்லு. நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. என் மொத்த சொத்து விட்டால் தான் எனக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். அப்புறம் நான் என் குழந்தைக்கு வச்சிருந்த மோதிரத்தெல்லாம் எடுத்து போய் விற்று அந்த லாட்ஜ் கடலாம் அது அது பிரச்சனையே இல்லை.
அது என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர் வந்து இந்த ப்ரொஃபஷ்னலாக போய் மீட்டிங்கில் பேசிட்டு கவர் வாங்கி வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க லாட்ஜிலே தங்க மாட்டாங்க, எந்த நண்பர்களையும் சந்திக்க மாட்டாங்க, அந்த ஊர் ஊரை சுற்றி பார்க்க மாட்டாங்க, எதுவுமே அவங்களுக்கு காசு போயிடும். அதுக்கு அது ஒரு டைப். இப்போ ஜேகேலாம் வந்தாருன்னா அப்படி இருக்காது. அவர் இந்த பக்கம் நூறு கிலோமீட்டரில் எங்கே வந்தாலும் குப்சாமி வந்துட்டாங்கன்னா தான் முதல் கேள்வி கேட்பார். இந்த குப்சாமி இந்த திருப்பத்தூர்காரர், அவருடைய இன்டிமேட் பண்ணுற ஒரு செகண்ட் கிரேட் வாத்தியார். அவர் ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த குப்சாமி சாரை நினச்சா எனக்கு. நானும் அவரும் ஒரு நாள் ஜெயகாந்தன் சாப்பாடு இது மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்தோம். கணேஷ் இன்டர்நேஷ்னலாக வந்துருக்காரு. அப்போ தான் நான் குப்சாமி கேட்குறேன், குப்சாமி சார் நீங்கள் எப்படி சார் ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்டேன். பாபா முத முத ஆனந்த விடலை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் கதை எழுதுனேன். சொன்னோன்னே கதை எழுதுனேன்னு ஓ ரைட்ரு பிரமாதமான கதை எழுதுட்டு நான் அடா தலைவா நீ ரைட்டரான அதான் அந்த கதையை ஏன் கேட்குறேன். என்ன சார் ஆச்சுன்னு, இல்லை நான் முத முதல்ல ஒரு கதை எழுதினேன், சந்தோஷம் பொறுக்க முடியாத ஜெயகாந்தனை பார்க்க போனேன். அவர் அப்போ தான் முடி சூடாக மன்னார் விகடனில் அவர் பயங்கரமாக எழுதார் சொல்லி எங்கள் ஊர் சிந்தனையாளர் பேரவையை தொடங்கி வைக்க நீங்கள் வரணும் சார் கூப்பிட்டுக்கிறார். வரேன், என்னைக்கு கேட்குறாரு? ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வரேன் போ. என்னைக்கு கிழமை? சனிக்கிழமை வந்துடுறேன் போனீங்க. அதோட முடிச்சுட்டுக்கலாம். ஒரு சில இடத்துல உரையாடல் அப்படியே முடிக்கணும். அடுத்தது சார் போன வாரம் ஆனந்த விகடனில் ஒரு கதை வந்துச்சு இல்லை? ஆமாம், அந்த கதை நான் தான் எழுதுனேன் ஜேகேன்னு சொல்லிக்கிறார். நீ எழுதுன அப்படின்னு. ஆமாம், உண்மையில எழுதாங்க சொ சொன்னோடனே நான் இவர் கேட்குறேன். அப்புறம் சார் அதோடு எழுதுறதை நிறுத்திட்டாங்க. முதல் கதையும் கடைசி கதையும் அவ்வளோதாங்க. அப்புறங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் ஐயா கூட இருக்கிறேன். ஏன் முழு அவர் சொன்னார்னு ஒரு கதை எழுதுறதே நிறுத்திட்டுக்கிறே தலைவாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை மீட்டிங், ஜெயகாந்தன் செவ்வாய்க்கிழமை திருப்பத்தூர் போயிடுறாரு. இவர் த தேதி கீதி தப்பாக சொல்லிட்டோமேன்னு சொல்லி ஜேகே சனிக்கிழமை தான் தெரியும் தெரியும் சனிக்கிழமை தான் மீட்டிங்க, மெட்ராஸில் உட்காந்து தான் பண்ண போகிறேன், சிங்காரப்பேட்டையில் தான் தமிழ்நாட்டிலே நல்ல காடையும் பரோட்டாவும் கிடைக்கும், அதனால் டெய்லி அங்கே போய் சாப்பிட்லான்னுக்கிறேன். அவங்க வீட்டில் குப்சாமி சார் வீட்டில் ஜெயகாந்தன் யாரெல்லாம் தெரியாது, லிட்ரலாக ஒரு கைத்து கட்டில் எடுத்து மாட்டுக்கொட்டையில் போட்டுக்கிறாங்க. போட்டு நீங்களாம் அங்கே தங்கி கேட்டுக்கிறாங்க. நல்லா கூழ் கீழ் குச்சின்னு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறார். இதெல்லாம் கதையே இல்லை. கதை எங்கன்னா சிந்தனையாளர் பேரவை ஆரம்பிக்கிறார், அவர் போய்க்கிறார். போனால் ஆயிரம் பேர் வந்துக்கிறாங்க அந்த காலத்தில் திருப்பத்தூரில். பாலாஜி கேட்டுங்க, ஆயிரம் பேர் பார்த்தோன்னே ஜெயகாந்தன் புலங்காகி இதை அடைஞ்சு பேசுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறாங்க. அவர் சொல்கிறார், சிந்தனை என்பது தனிப்பட்ட மனிதன் சார்ந்த விஷயம். நீங்களாம் என்னடா கும்பல் குடி நான் சிந்திக்க போறீங்க, அதனால் இந்த சிந்தனையாளர் பேரவையை நான் கலைத்து வைக்கிறேன். அதாவது அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தங்கி கூழ் குடிச்சிட்டு காலை சாப்பிட்டு அவங்க தொடர்ந்து தொடங்க இந்த சிந்தனையாளர் பேரவையை கலைச்சிட்டாரு. அப்புறம் நான் குப்சாமியை கேட்டேன், அப்புறம் சார் அதுவும் கலைஞ்சிடுச்சுங்க. அப்புறம் தாங்க அப்புறம் அப்புறம் ஐயா கூட தாங்க இருக்கிறேன்.
அந்த மாதிரி இந்த இலக்கியவாதிகளுடைய லைஃப் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த திருவண்ணாமலைக்கு வந்து ட்ரெயினில் இறங்கினாலும் திருப்பத்தூரில் போய் இறங்குவான். யோ மீட்டிங்கே இங்கே தான் யா அப்படின்னா, ஓ இங்கேயா, அவன் ஒரு மாதிரியான ஒரு பி ஆனால் சச்சிதானந்தன் சொல்லுவார், ஒரு கோடு தாங்க, சின்ன கோடு தாங்க இவனுக்கும் அவனுக்கும். இந்த இவனுக்கும் அவனுக்கும்னா யார் சார்? இந்த சித்தப்பிரம பிடிச்சவன் வந்து இலக்கியவாதிகள். இவன் இப்படி போயிடுவான், அவன் இப்படி வந்துடுவான்வார். அந்த மாதிரியான ஒரு ஒரு வேற மாதிரியான ஒரு மூடு லிட்ரேச்சர். நான் ஜெகதீஷை வந்து ரேலே அப்படின்னு ஒரு மாநிலத்தை தான் யூகேவில் மீட் பண்ணேன். அங்கே நிறைய நண்பர்கள் வந்து ஒரு இரவு விருந்து அப்படிதான் வந்து நாங்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு மர்மமான வில்லேஜ் நைட் அதை பற்றி பேசியிருந்தோம். அந்த வில்லேஜ் என்ன அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. அது என்னன்னா, லண்டன்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நூறு பேர் அந்த வில்லேஜில் தங்கியிருக்காங்க. அவனுடைய செழுமை, கடல் அந்த பார்த்துட்டு லண்டனில் இருக்கிற பல குடும்பங்களை அங்கே கூட்டின்னு வந்து குடியமர்த்தணும் அப்படின்னு அந்த கேப்டன் வந்து லண்டனுக்கு போகிறான். அவன் போய் அது மாதிரி லண்டன் மகாராஜாவுக்கெல்லாம் இது வாங்கி பர்மிஷன்லாம் வாங்கி எல்லாரையும் கூட்டின்னு வந்து பார்த்தா இந்த ஊரில் ஒரே ஒரு ஆள் கூட உயிரோடு இல்லை. ஃபுல்லாக அந்த ஊரில் இருக்கிற வீடு அப்படியே இருக்குது, கட்டிடங்கள் அப்படியே இருக்குது, ஆனால் மனுஷங்க யாருமே இல்லை. டெட் பாடியோ அல்லது எலும்பு கூடுகளோ எதுவுமே இன்னைக்கு வரல கிடைக்கல. நாங்கள் அந்த ஊருக்கு போனோம். போனால் அவன் என்ன கேட்குறான், ஒரு லெட்ஜர் கொடுத்து நீ எழுது உன்னுடைய கற்பனையிலேருந்து இந்த மனுஷங்க என்ன ஆயிருப்பாங்கன்னு கேட்குறான். பெஸ்ட்டாக எழுதிட்டுனா நீ கெஸ் பண்ணி கரெக்டாக இருந்துச்சுன்னா நாங்கள் இத்தனை ஆயிரம் டாலர் உனக்கு கிஃப்டாக கொடுக்குறோம், இதுவரை எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலன்றான். அந்த வில்லேஜில் தான் நான் ஜெகதீஷ்லாம் முதல் முறையாக போய் பார்க்க ரொம்ப மிஸ்டிக்காக இருந்துச்சு. அந்த வீடியோவெல்லாம் போட்டு காமிக்கிறோம். அவங்க வந்தது, அவங்க போய் அவர் அந்த கப்பலில் போய் போட்டில் கூட்டின்னு வர போனது, வந்தால் மனிதர்கள் யாருமே இல்லை. அதை கம்ப்ளீட்டாக காம்பவுண்ட் போட்டு எக்ஸிபிஷனாக மாற்றி மியூசியம் மாதிரி வச்சு அந்த அந்த வில்லேஜ் நேற்று கூட அணு வந்து அதை இதில் தேடி கூகுளில் அந்த வில்லேஜ் பேர்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு அற்புதமான இடத்துல தான் நான் ஜெகதீஷை பார்த்தேன். நான் ஒரு டிரான்ஸ்லேட்டர் தான் எனக்கு தெரியாது. அப்புறம் பார்த்தா அவர் தான் ஜெயமோகனுடைய டிரான்ஸ்லேட்டராக இருந்தார். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசி அவர் இந்த புத்தகத்தை ரொம்ப பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கிறார். ரொம்ப பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்கான்னு அசதா சொல்லலாம், லட்சுமி பிரியா சொல்லலாம், ராமமூர்த்தி சொல்லலாம், நான் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு இந்த இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் இருக்கிறத கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நம்ம இங்கிலீஷில் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ணி அப்படி வந்தாலும், ஆனால் ஜெகதீஷ் மாதிரி. ஆனால் ஒன்று ஜெகதீஷ், நீங்கள் ராமமூர்த்தி அசதாலாம் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்லேட்டராக இருந்தாலும் நான்லாம் உங்களை விட ஒரு படி மேலான ஆள் தான் இங்கிலீஷ் தெரிலனாலும். ஜெயகாந்தன் தான் டாக்டர் கேஎஸ் மொழிபெயர்த்தார். டாக்டர் கேஎஸ் யாருன்னா ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னுடைய சேர்மனாக இருந்தார் இருபத்தொரு வருஷம்.
இது மணிலாவில். அவர் வந்து பிஹெச்டி, அவருடைய ஒய்ஃப் தான் doctor Vasanthi Devi, Manonmaniam university vice chancellor. ஆனால் அவர் ஜேகே வந்தார்னா ஒன்றாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி பெஞ்ச் மேலே ஏறி நிற்பார். ஜேகே என்னடா படித்தாரு அப்படின்னு பார்த்தா அஞ்சாவதோ ஆறாவதோ. அதனால் இது ஒரு விஷயம் இல்லை. அவர் டாக்டர் கேஎஸ் வந்து பிஹெச்டி, வசந்தி தேவி வந்து பிஹெச்டி, இது விஷயம் இல்லை. ஒரு ரைட்டருடைய சாரம் இருக்குல்ல, அதுதான் நான் கல்விக்கு எதிராக பேசுகிறதெல்லாம் சொல்றேன், அப்படி கிடையாது. ஜெயகாந்தன் அஞ்சாவது தானே, ஏன் கேஎஸ் வந்து பிஹெச்டி தானே, கேஎஸை விட ஏன் ஜெயகாந்தன் ரொம்ப முக்கியமான ஆளா உலகம் முழுக்க தெரிகிறான் அப்படின்னா அவனுடைய ரைட்டிங் தான், வாழ்க்கை தான் அந்த அனுபவத்தை ஒரு ரைட்டர் கொடுக்குது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் இந்த வகுப்பறை கல்வி மட்டும் ஒரு ஆளுக்கு போதாதுன்னு நான் சொல்கிறேன். அது இந்த பிக் பாஸ்க்கெலாம் போனப்போ நான் கல்வியே கூடாதுன்ட்டேன், இல்லை எந்த முட்டாள்னா யாருன்னா படிக்கவே கூடாதுன்னு சொல்லுவானா அப்படிலாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு இந்த ஜெகதீஷ் சாமி இவங்களுக்காக தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணேன். நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் சொல்லுமா, நாங்கள் ஒரு ஒரு இலக்கியவாதியினுடைய பேராசை என்னன்னு சொல்லட்டுமா? அனுபவம் ஜெகதீஷ் கிட்ட கேட்டாங்க, சார் நான் இந்த அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த புஸ்தகத்துக்கு ஒரு வெளியீட்டு விழா நடத்தி எங்கள் ரெண்டு பேரும் ஸ்டேஜில் உட்கார வச்சிட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷம் சார். நான் நான் மறந்துட்டேன், அனு மேடைக்கு வருவான், வாங்க வாங்க. இல்லை பாருங்க, உலகத்தில் யார் யாருக்கு என்னென்ன ஆசை இருக்குது. அவங்க வந்து சார் நான் அமெரிக்காவுக்கு போகிறதுல எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய், அதெல்லாம் ஒரு இலக்கியவாதிக்கு வேணாம். இந்த இந்த மாதிரி கலெக்டர் முன்னாடி, அசதா முன்னாடி, லக்ஷ்மி முன்னாடி எங்களையும் ஒரு ஸ்டேஜில் உட்கார வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு டிரான்ஸ்லேட்டரு எவ்வளோ அமெரிக்காவில் இருக்காரு, அவ்வளோதாங்க அவன் ஆசை, அவ்வளோதான். அவன் கலாப்பிரியாவை வந்து எவ்வளோ பெரிய போயிட்டு கலாப்பிரியா திருவண்ணாமலைக்கு வர வச்சுனாங்க. வர வச்சோடனே நான் போய் பஸ் ஸ்டாண்டில் அவரை கூட்டின்னு வரலான்னு போனேன். பல்லவனுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். பஸ் ஸ்டாண்டை விட்டு வரவே மாட்டார் மனுஷன். என்ன சார்னு கேட்டால் அப்படியே நின்றுறார் பஸ் ஸ்டாண்டில். சார் போகலாம் சார் போகலாம் சார்ன்றார். இல்லை இல்லை வர வர ரொம்ப நேரம் எனக்கு புரியல என்னன்னா, போஸ்டர் வச்சிருந்தோம், போஸ்டரில் கலாப்பிரியான்னு எழுதிது. நாற்பது வருஷம் தமிழில் மேஜர் போயிட்டுங்க கலாப்பிரியா. போஸ்டரில் அவர் பேரை பார்த்துட்டு சத்தியமாக நீங்கள் நம்பணும், நீ யூடியூப்ல கூட போவோம், ஆனால் அவர் தப்பாக நீங்கள் அந்த போஸ்டரை கிழிச்சு பயன்ப இது பண்ணி நான் கூரியரில் அனுப்பிச்சேன். கேட்டார், போஸ்டரில் என் பேர் வந்துச்சுன்னா எங்கள் வீட்டிலலாம் நம்ப மாட்டாங்க, வந்து எனக்கு எடுத்து கூரியரில் அனுப்பிவிடு, ப்ரொஃபஷனல் கூரியரில் நான் அவருக்கு அனுப்பிச்சி வச்சேன். அவ்வளோதான் ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன், ஒரு இலக்கியவாதியுடைய பேராசை. ஆமாம், நூறு ஏக்கரா எனக்கு பட்டா போட்டுக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டில், அதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை. அந்த மாதிரியான உலகம் தான் எங்கள் உலகம். அந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். ஜெகதீஷ் வந்து ரொம்ப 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 முக்கியமாக உங்களுக்கு அசதாவும் லட்சுமி பிரியாவும் உங்களை அக்னாலேஜ் பண்ணாங்க, ராமமூர்த்தியும் உங்களை அக்னாலேஜ் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. ஜெகதீஷ் தன்னுடைய ரெஸ்பான்ஸ்.